வேளாங்கண்ணி மாதாவுக்கு ஜபம் கன்னி மரியே ஆரோக்கிய அன்னையே வேளாங்கண்ணியில் இரக்கத்தின் அரியணையில் வீற்றிருக்கும் எங்கள் ஆண்டவளே எங்களின் ஆன்ம உடல் நோய்களை அகற்றி எங்களுக்கு ஆறுதலாகவும் அடைக்கலமாகவும் இருந்தருளும் உமது பேருதவியால் எண்ணற்ற பிணியாளிகள் நலமடைந்துள்ளனர் உமது வல்லமையும் தயவையும் நம்பிக்கொண்டு உம்மை நாடி வந்துள்ளோம் உம் திருமகனையும் உம்மையும் அன்பு செய்து இறை தொண்டர்களாக நாங்கள் விளங்குமாறு செய்தருளும் எங்களின் ஆன்ம அருள் வாழ்வை வளப்படுத்தியருளும் உலக துன்பங்களாலும் மன வேதனைகளாலும் அல்லலுறுகின்றவர்களுக்கு அருகில் இருந்து தாயன்புடன் ஆறுதல் அழியும் திருவுலத்திற்கேற்புடையதானால் அத்தகைய அவர்களை காத்தருளும் பாவ சேற்றில் சிக்குண்டவர்களை உமது அருள் நீரால் கழுவி அருளும் இதய தாழ்ச்சியும் சாந்தமுள்ள இறைமகனை ஈன்றெடுத்த தாயே உமது உதவியை நாடியவர் உம்மால் ஒருபோதும் எங்களுடைய துயர தஞ்சமாயிருப்பீர் என்று உறுதியளிக்கிறோம் ஏனெனில் எங்களுக்கு ஆறுதல் அளிக்க விரைந்திடும் விண்ணகத்தாய் நீரே இம்மண்ணுலகத்தில் கசைந்த கண்களையும் அவற்றை நின்று வழிந்தோடும் துன்பக் கண்ணீரையும் கண்டு இரக்கமுடன் எங்களை அரவணைத்துக் கொள்வீராக இறை மக்களுக்கெல்லாம் சகாயம் புரிந்து வரும் ஆரோக்கியமாதாவே நீர் எல்லாம் வல்ல இறைமகன் மகன் கிறிஸ்துவின் அன்னையாகையால் எவ்வுதவியையும் எங்களுக்கு அடைந்து கொடுக்க அன்றோ எல்லா ஆபத்துகளின் எங்களை பாதுகாத்தருளும் எங்களை பற்றியுள்ள தீமைகளை அருளும் இறை வளர்ந்திட நலமும் வரமும் அருளும் இவ்வண்ணம் நாங்கள் ஒவ்வொருவரும் உம்மோடு கூடி என்றென்றும் இறை பாடி அவரை வாழ்த்துவோமாக ஆமீன் தூய ஆரோக்கிய மாதாவுக்கு நவநாள் ஜெபம் மகா பரிசுத்த கன்னிகையே இயேசுவின் தாயாராக இருக்குமாறு நித்தியமாக பரிசுத்த பரம திரித்துவத்தால் தெரிந்து கொள்ளப்பட்ட தூய மணியே கடவுளுடைய திருப்புதல்வன் உமது திரு உதிரத்தில் அவதாரமானபோதும் ஒன்பது மாத அவரை உமது மாஸ் அணுகாத கருவில் தாங்கிய போதும் நீர் அடைந்த பேரின்பத்தை உமது ஏழை ஊழியனாகிய அடியேன் உமக்கு நினைவூட்டுகின்றேன் எனது அன்பினாலும் ஜெபங்களாலும் நீர் அப்போது அனுபவித்த இன்பத்தை மீண்டும் புதுப்பிக்கவும் கூடுமானால் அதிகரிக்கவும் விரும்புகிறேன் துன்பப்படுகிறவர்களுக்கு இரக்கமாயிருந்த அன்னையே அப்போது அனுபவித்த அப்பெரும் மகிழ்ச்சியை கொண்டாடுபவர்களுக்கு நீர் வாக்களித்துள்ள விசேஷ உதவியையும் பாதுகாப்பையும் இந்த எனது துன்ப நேரத்தில் தந்தருளும் உமது தெய்வ புதல்வனுடைய அளவற்ற வல்லமையை நம்பி கொண்டு கேட்பவருக்கு அளிப்பதாக அவர் தந்த வாக்குறுதியை நினைத்து உமது பெரும் வல்லமை நிறைந்த மன்றாட்டுகளில் உறுதி கொண்டு இந்த நவநாளின் போது நான் செய்யும் விண்ணப்பங்கள் கடவுளுடைய திரு சித்தத்திற்கு ஏற்றவையானால் அவரிடம் பறிந்து பேசி அடைந்து தந்தருளும் நான் கேட்கும் மன்றாட்டுகள் கடவுளுடைய விருப்பத்திற்கு விரோதமாயிருந்தால் எனக்கு எவ்வரம் மிகவும் தேவையோ அதையே அடைந்து தந்தருளும் அவரவருக்கு தேவையானதை உறுதியோடு கேட்கவும் தெய்வத்தாயே இப்போது உமக்கு வணக்கமாக நான் செய்யும் இந்த நவநாளை உம்மில் நான் கொண்டிருக்கும் பெரும் நம்பிக்கையை காட்டுவதற்காகவே செய்கிறேன் மனித அவதாரத்தின் போது உமது அடைந்த தெய்வீக மகிழ்ச்சியை நினைத்து அதற்கு வணக்கமாக நான் செய்யும் இந்த நவநாளையும் இப்போது நான் சொல்ல போகும் ஒன்பது அருள் நிறைந்த மரியே என்ற ஜபங்களையும் அன்புடன் ஏற்றுக்கொள்ளும் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவருமடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவருமுடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உடைய திரு வயிற்றின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியை வாழ்க ஆண்டவருமுடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திரு வயிற்றின் பெற்றவரே புனித மரியே தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவருமுடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் ஆமீன் அருள் நிறைந்த வாழ்க உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திரு வயிற்றின் கனி ஆகிய இயேசுவும் ஆசி பெற்றவரை புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் அருள் நிறைந்த மரியே வாழ்க உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திரு வயிற்றின் கனி இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திரு வயிற்றின் கனி ஆகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவருமுடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய வயிற்றின் கனி ஆகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் கடவுள் மாற்றி பெற்ற அன்னையே அருள் நிறைந்தவள் என முதன் முதலில் அதிதூதன் கபரியல் சொல்லும் போது கொண்டிருந்த பணிவு வணக்கத்துடன் நானும் இவ்வாழ்த்துதல்களை கூறுகிறேன் அவைகள் அத்தனையும் விண்மீன்கள் என துளங்குமாறு விரும்புகிறேன் வருந்துவோருக்கு ஆறுதலே நான் உம்மிடம் இப்போது செய்த விண்ணப்பங்கள் நிறைவேறுமாறு உமக்கு வணக்கமாக இதுவரையில் பரிசுத்த வான்களால் செய்யப்பட்ட எல்லா புனித செயல்களையும் ஒப்பு உமது திரு புதல்வன் எங்கள் ஆண்டவர் இயேசு நாதருடைய திரு இருதயத்தில் பொங்கி வழியும் பேரின்பத்தையும் அது போன்ற உமது அன்பையும் பார்த்து ஏழையாம் எனது ஜபத்தை ஏற்று என் மன்றாட்டை அடைந்து தந்தருளும் தாயே ஆமீன் தூய ஆரோக்கிய மாதாவுக்கு புகழ் மாலை சுவாமி கிருபையாயிரும் சுவாமி கிருபையாயிரும் கிரீஸ்துவே கிருபையாயிரும் கிரீஸ்துவே கிருபையாயிரும் சுவாமி கிருபையாயிரும் சுவாமி கிருபையாயிரும் கிரீஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் கிரீஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் கிரீஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும் கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும் பரலோகத்தில் இருக்கிற பிதாவாகிய சர்வேஷ்ரா எங்களை தயை பண்ணி ரட்சியும் சுவாமி உலகத்தை மீட்டு ரட்சித்த சுதனாகிய சர்வேஷ்ரா எங்களை தயை பண்ணி ரட்சியும் சுவாமி தூய ஆவியாகிய சர்வேஷ்ரா எங்களை தயை பண்ணி ரட்சியும் சுவாமி புனித தம திருத்துவமாக இருக்கிற ஏக சர்வேஷ்ரா எங்களை தயை பண்ணி ரட்சியும் சுவாமி ஜென்ம மாஸ் உற்பவித்த புனித மரியாயே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் சர்வலோகம் படைக்கு முன்னே சர்வேஷ்ரனால் தெரிந்து கொள்ளப்பட்ட தூய் ஆரோக்கியம் மாதாவை எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் சம் மனசுகள் சிருஷ்டிக்கப்பட்டவுடனே அவர்களுக்கு அறிவிக்கப்பட்ட ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் பாவ இருளை அகற்றுகிற ஞான பிரகாசமான ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் உதிக்கிற நட்சத்திரம் என்று தீர்க்கதரிசிகளால் உரைக்கப்பட்ட தூய ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் பரலோகத்துக்கு பிரயோஜனம் வருவிக்கிற மேகம் என்று சொல்லப்பட்ட தூய சொல்லப்பட்டே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் நன்மை தனத்துக்கு யோக்கியமான தூய ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் பிதா பிதாக்களால் தூயவள் என்று உரைக்கப்பட்ட வேண்டிக் கொள்ளும் ஜென்ம பாவம் இல்லாமல் உற்பவித்த ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் அகங்காரமுள்ள பசாசின் தலையை மிதித்த ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் ராஜ்யம் ஆண்ட பதினாறு ராஜாக்களுடைய கோத்திரங்களுக்குள்ளே உயர்ந்த கோத்திரமான தூய் ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் மகத்துவமான அன்னம்மாள் சுவக்கியின் இடமாய் பிறந்த தூய் ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் வயசு காலமான தாய் தகப்பனிடத்தில் இருந்து பிறந்தவளான தூய ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் அவர்கள் வேண்டுதலாலும் கொடுத்த தர்மங்களாலும் ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் சகல சம்மனசுகள் புனிதர்களை பிறந்த பிரகாசத்தோட ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் படைக்கப்பட்ட வஸ்துக்களை பார்க்க அதிக பக்தியோட பிறந்த தூய ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் மேலாங்கிஷத்துக்கும் கீழாங்கிஷத்துக்கும் எட்டாத பிரகாசத்துடனே பிறந்த ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் தேவ இஷ்ட பிரசாத கொழுந்தான ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் தேவ இஷ்ட பிரசாதமின்றி விசேஷ தேவ சம்பந்தம் அடைந்தவரான ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் தரும வழியிலே சகல புனிதர்களை பார்க்க ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக நீர் பிரகாரம் அடைந்த துய ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் உம்முடைய பிறப்பை கொண்டு பரலோகதாருக்கு சந்தோஷம் வருவித்த தூய ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் மிகுந்த மகிமை வயதிலே தேவாலயத்தில் காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்பட்ட தூய ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் கன்னிமையாகிற புண்ணியத்தின் வழியில் முந்த முந்த நடந்த ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் கன்னியாஸ்திரி மடத்தில் இருக்கிற போது மாதிரிக் ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் வியாதி வினை அகற்றுகிற துயாரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் உம்மை நம்பினவர்களை ஒருபோதும் கைவிடாத தயாபரியாகிய துய ஆரோக்கிய மாதவி எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் சகல புனிதர்களுக்கும் மோட்சம் முடியான துய ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே எங்கள் பாவங்களை பொறுத்தறளும் சுவாமி உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி உலகின் போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவை எங்களை தயை பண்ணி சர்வேஸ்ரா சுவாமி பரிசுத்த கன்னிகையான புனித மரியம்மாளை சகல வர பிரசாதங்களினால் அலங்கரித்து உமது திரு பெற்று அமுதூட்டி வளர்க்கும் தாயாக ஏற்கனவே தெரிந்து கொண்டீரே அந்த உத்தம நாயகி எங்களுக்காக கேட்கிற மன்றாட்டை நாங்கள் அடைந்து பஞ்சம் படை சகல நோய் உபத்திரவங்களில் ஆரோக்கியமும் சந்தோஷமும் அடைந்து நல் வழியில் நடந்து மோட்ச முடிபெற கிருபை செய்தருளும் இந்த மன்றாட்டை இயேசு கிறிஸ்து நாதர் மூலமாய் தந்தருளும் ஆமீன்